முருகா முருகா ஓடிவா, முக்கண்ணன் மைந்தனே ஆடிவா. ஆடும் மகிழும் பீலியும் ஆனந்தமாக வள்ளியும் ஆனந்த காட்சி உடனே நீ தருவாயோ மயில் மீதினிலே. முருகா முருகா ஓடிவா, முக்கண்ணல் மைந்தனே ஆடிவா. பழனி மலை வாழும் பாலனே, பக்தர்கள் போற்றும் தேவனே, உத்தம வள்ளி சமேதராய் உல்லாசமாகவே ஓடிவா. முருகா முருகா ஓடிவா, முக்கண்ணல் மைந்தனே ஆடிவா, முக்கண்ணல் மைந்தனே ஆடிவா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது, இன்று சஷ்டி என்பதால் நம்ம தொடர்ந்து அருணகிரிநாதர் அருளிய 215 தலங்களுக்கான திருப்புகழை ஒவ்வொன்றாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்த தொண்டை நாடு, இது 32வது தலமாக வல்லக்கோட்டை, இப்போ கோடை நகர், புராண பெயர் இதுக்கு கோடை நகர், தற்பொழுது அழைக்கக்கூடிய பெயர் வல்லக்கோட்டை. இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையிலேருந்து ஒரு 45 கிலோமீட்டர்லேயும், ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஒரு 18 கிலோமீட்டர், தாம்பரத்துலேருந்து ரொம்ப பக்கம் 25 28 கிலோமீட்டர், சிங்கப்பெருமாள் கோவிலேருந்தும் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்தும் கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்குது. இது கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு பழமையான திருத்தலம் இது. கந்தன் 4 கரங்களோடு ரொம்ப அற்புதமாக வள்ளி தெய்வானையோடு வீற்றிருக்கிறார். இது முருகன் கோவில் மட்டுமே இது. இந்த கோவிலுக்கு என்ன ஏன் வல்லக்கோட்டை அப்படின்னு வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, கந்த கடவுள் வல்லன் அப்படிங்கிற அசுரனை சம்ஹாரம் புரிந்த தலம், அதனால் இது வல்லக்கோட்டை. அதுக்கப்புறம் நாரத முனிவர்கிட்ட அபச்சாரப்பட்ட காரணத்தினால கோரன் அப்படிங்கிற அசுரன் தோற்று தன்னோட நாட்டினையும் இழந்து துன்புற்று பகீரதன் அப்படிங்கிற மன்னன் துர்வாச முனிவரோட வழிகாட்டுதல் பெயரில் இந்த தலத்து மூர்த்தியை பூசித்து பேறு பெற்றிருக்கிறார். இது அப்புறம் இது எது எப்படி பண்ணாருன்னா, தேவகுருவான பிரகஸ்பதியோட அறிவுறுத்தலின் பேரில் தேவேந்திரனும் இந்த தலத்தில் வஜ்ர தீர்த்தம் அமைத்து ஆறுமுக பெருமானை தொழுதிருக்கிறார். இந்த நிகழ்வு என்ன எல்லாம் இந்த தலபுராணத்தில் நமக்கு அறிந்து கொள்ளலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மிக பழமையான அற்புதமான தலம். இந்த தலத்தில் அருணகிரிநாதர் 7 திருப்புகழ் வழங்கியிருக்காங்க. இதில் நம்ம ஒரே ஒரு திருப்புகழ் மட்டும் நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு தலத்துலேயும் ஒரு ஒரு திருப்புகழ் மட்டும் பார்த்துட்ருக்கோம். அதுவே 215இல் இப்போ தான் 32வது தலம் வருகிறோம். ஏன்னா ஒவ்வொரு சஷ்டிக்கு மட்டும்தான் நம்ம வந்து திருப்புகழ் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த தலத்து திருப்புகழில் இந்த திருப்புகழில் என்ன கேட்குறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, உன்னோட பூவடியை சேரும், அதாவது உன்னோட திருவடியை சேரக்கூடிய அன்பை எனக்கு தர வேண்டும் அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறாரு. வாங்க இந்த பாடலையும் மற்றும் இந்த தலத்தையும் தரிசித்து கொண்டே இந்த திருப்புகழை வந்து நம்ம கேட்கலாம். தான தன தான தந்த தான தன தான தந்த தான தன தான தந்த தன தான தான தன தான தந்த தான தன தான தந்த தான தன தான தந்த தன தான. ஆதி முத நாளில் எந்த தாய் உடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆழழகனாகி நின்று விளையாடி. ஆதி முத நாளில் எந்த தாயுடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆழழகனாகி நின்று விளையாடி. பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணும் என்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பால் நரகைதாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. பூதலமெல்லாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமிதனில் வேணும் என்று பொருள் தேடி போகமதிலே உழன்று பால் நரகைதாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. சீதை கொடு போகுமந்த ராவணனை மாளவென்ற தீரநரிநாரணன் தன் மருகோனே. தேவர் முனிவோர்கள் கொண்ட மாலரி பிரமாவும் நின்று தேட அரிதானவன் தன் முருகோனே. சீதை கொடு போகுமந்த ராவணனை மாளவென்ற தீரநரிநாரணன் தன் மருகோனே.
தேவர் முனிவோர்கள் கொண்டல் மாலரி பிரமாவும் நின்று தேட அரிதான வந்தல் முருகோனே. கோதை மலை வாழுகின்ற நாதர் இடபாகம் நின்ற கோமலி அநாதி தந்த குமரேசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோதை மலை வாழுகின்ற நாதன் இடபாகம் நின்ற கோமலி அநாதி தந்த குமரேசா. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. மோகமதிலே உழன்று பால் நரகைதாமல் உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. கூடி வரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடை நகர் வாழ வந்த பெருமாளே. கோடை நகர் வாழ வந்த பெருமாளே, உந்தன் பூவடிகள் சேர அன்பு தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கு. வேல் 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 வேல். வெற்றிவேல் முருகனுக்கு.